இப்போது உங்களுக்கு தொடர்ந்து கக்கன்ஜி பற்றி சொன்னேன்ல, இன்னும் அவரை பற்றி சில விஷயம் சொல்ல நினைக்கிறேன். இப்போல்லாம் போலீஸ் அப்போ அவர் அந்த போலீஸ் கையில் எடுத்த உடனே நிறைய போலீஸ் ஆஃபீஸில் சேர்க்கணுங்கிறதுக்காக நிறைய போலீஸ் எடுத்தார். அதோட ரகசிய போலீஸ், உளவு போலீஸுங்கிறத ஒன்று உருவாக்குன ரகசிய போலீஸ், அதாவது யாரா எங்கே போராட்டம் பண்ண போகிறாங்க, எந்த கலவரம் பண்ண போகிறாங்கிறத ரகசியமாக, அதாவது போலீஸ் அப்போ டிபார்ட்மெண்ட் இல்லாமல் தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சு அதை ஆரம்பிச்சிச்சுன்னா அவர் தான். அதை மாதிரி விவசாயம் வந்து இருக்கக்குள்ள நம்ம மேட்டூர் டேமை உயர்த்தினது, நம்ம பூண்டி நீர்த்தேக்கம் உண்டாக்குனது, பவானி அணைக்கட்டு, இது பாபநாசம் அணைக்கட்டு, இப்படி பல அணைக்கட்டு ஒவ்வொன்றும் அவருடைய திட்டத்தை கொண்டு வந்தது தான். அப்போ இவர் காலத்தில் சிங்கப்பூர்லேருந்து ஒரு விவசாயி மந்திரி நம்ம இந்தியாவுக்கு வந்தார். அவர் இவருடைய செயலெல்லாம் பாராட்டி அவருக்கு தங்க பேனா பரிசு கொடுக்குறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், அதை வாங்கிக்கிட்டு அது வந்து பல லட்சம் பெறக்கூடிய தங்க பேனா அது கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அவங்கள்ட்ட நான் ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட உதவி காரியதர்சி கூப்பிட்டு இது வந்து அரசாங்க இதில் சேர்த்துரு அப்படின்னு சொல்லிடுவார். அவர் சொல்லுவார், இதை உங்களுக்காக கொண்டு வந்து கொடுத்தேன், ஏன் நீங்கள் அதை அரசாங்கத்தில் போய் ஒப்படைக்கிறீங்க, நீங்கள் வச்சு இங்கே உங்கள் செட்டப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது. இல்லை, நான் இன்றைக்கி மந்திரியாக தான் எனக்கு கொண்டு கொடுக்குறீங்க, தனிப்பட்ட மனுஷனாக எனக்கு கொடுக்க மாட்டீங்கல்ல, அப்போ நான் அந்த பதவி இருக்கனால இந்த பொருள் வந்து அந்த அரசாங்கத்தை தான் சேரணும்னு சொல்லி அது அரசாங்கத்திலே கொடுக்க சொல்லி சொன்னோன்னா அவர் அப்படி நான் தனிப்பட்ட முறை கொடுத்தா உங்களுக்கு கொடுக்க வந்து சொல்லிட்டு பேனா வாங்கிட்டு போயிடுவார். அப்புறம் அவர் இந்த மாதிரி பல வழியிலையும் எல்லா வழியிலையும் செஞ்சாலும் தன் குடும்பத்தை அவரால் கவனிக்க முடியல. அந்த அம்மாவே தான் தன்னுடைய கஷ்டப்பட்ட சண்டை கொஞ்சம் வருமானத்தில் பிள்ளை பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருந்தது. அவர் மந்திரி ஆனோன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, பிள்ளையெல்லாம் நல்ல ஸ்கூலில் படிக்க வைங்க அப்படிங்கிறப்போ வேண்டாம், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கட்டும்னு சொல்லி இந்த சாதாரண அரசாங்கம் நம்ம அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்க வைக்கிறாரு. படிக்க வைக்கக்குள்ள யார் வந்து எந்த சந்தர்ப்பத்தில் எந்த கட்டாலும் அது அவங்களுக்கு உடனே அந்த கோப்பில் என்ன கஷ்டம் ஏதுன்னு சொல்லி அதுக்கு உடனே தீர்ப்பு அளிக்கிறது தான் காமராஜர் மாதிரியே அவர் ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப உண்மையாகவும் நல்லா நடந்த ஒரு அரசியல்வாதியை இப்போ உள்ளவங்க சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அவருக்கு அந்த பிறகு அவரை எப்படியா தோற்கடிங்கிறதுக்காக அந்த செலவெல்லாம் நான் 3 தடவை ஜெயிச்சோம், 4வது தேர்தல் நிற்கப்போ காமராஜர் சொல்கிறார், தேர்தல் நில்லுங்க அப்படின்னு. இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு இப்போ வசதி இல்லை. அப்போ என்னய்யா அத்தனை கொஞ்சம் கூட இல்லைன்னு, ஆமாம் அப்படின்னு அப்புறம் கொஞ்சம் பணம் கொடுத்து அதை செலவுக்கு வச்சு நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லி செய்கிறப்போ அதில் அந்த கட்சி அந்த சந்தம் தோத்துடுறாரு. தோத்தோன்னு அந்த அவர் கொடுத்த பணத்தை கணக்கு கொடுக்கணும்ல, அப்போ ஒரு 500 400 ரூபா துண்டு விழுது. அதுக்கு தான் மனைவியுடைய வளையல அடகு வச்சு கொடுக்குறாரு. இவர் அந்த தோத்துட்டாருன்னு சொன்ன உடனே அவர் இந்த அரசாங்கத்தை விட்டுட்டு பஸ்ஸில் கிளம்பி நடந்தே தலைமைச் செயலகத்திலேருந்து நடந்தே போய் அவர் பஸ் ஏறி தான் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டையும் காலி பண்ணிட்டார், வாடகை வீட்டுக்கு போயிட்டார். அப்படி ரொம்ப எளிமையான ஒரு தலைவர். தலைவர் மட்டுமல்ல, இதை கேள்விப்பட்ட நடிகர் சிவாஜி கணேசன் என்ன பண்ணுறாரு, வந்து தன்னுடைய அவருக்கு பரிசாக வந்த செயினை ஏலம் போடுறாரு. ஏலம் போட்டு அந்த பணத்தில் இவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் பஸ்ஸெல்லாம் போக வேண்டாம், நான் அந்த கார் டிரைவருக்கும் பெட்ரோலுக்கும் நான் கொடுக்குறேன் காசு, நீங்கள் அப்படி வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. பஸ்ஸெல்லாம் அப்படி ஏறி ஏறி அலையாதீங்க அப்படின்னு. அப்போ அது ஒரு 10 நாள் கழிச்சு அப்புறம் அதே மாதிரி பஸ்ஸில் போயிட்டுருக்கிறாரு, ரோட்டை நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது சிவாஜி கணேசன் தெரிஞ்சவொடனே கேட்டு, ஏன் நான் கொடுத்த பணம் இந்த என்னாச்சு அப்படின்னு, அதை காங்கிரஸ் நிதிக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சாதாரணமாக அது நிதி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு அவருக்கு ரொம்ப மனசு இதாக போகுது. அப்போ பழ நெடுமாறன் ஒரு காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் பேச்சாளர் இருந்தார். அவர் இந்த மாதிரி இவருடைய கஷ்டத்தை பார்த்து மணி விழா ஒன்று நடத்தி 21 லட்ச ரூபா பணமும் இப்போ தங்க நகையும் கொடுத்து பரிசாக கொடுத்தோடனே அதையும் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஏழை எளிகளுக்கு கொடுத்துட்டு தான் தேர்தல் நிற்கக்குள்ள இது பண்ணி கடன் வாங்கியிருப்பார்ல, அந்த கடனெல்லாம் கொடுத்து அடைச்சிட்டார். அப்புறம் இந்த மாதிரி அரசாங்கம் இந்த மாதிரி அப்புறம் இவர் ஒரு தடவை ரொம்ப உடம்பு சரியில்லாம போனோன்னா வைத்தியம் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் அங்கே கேரளா போனால் வைத்தியம் பண்ணலாங்கிறப்ப அதுக்கு பணம் இல்லாதனால மதுரையில் அரசாங்க ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிற தரையில் கூட்டம், ஏன்னா அங்கே அவருக்கு பெட்டு கிடைக்கல, தரையில் ஒரு பாயை போட்டு படுத்திருக்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர் இருந்த காலம், எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் காலில் போய் அங்கே உள்ள எம்எல்ஏ மேயராக இருந்த மேயர்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அந்த காலத்து மந்திரி 6-7 வருஷமாக மந்திரியாக இருந்தவர் தரையில் படுத்திருக்கிறாருன்னா அப்போ எம்ஜிஆர் வராரு, எம்ஜிஆர் வராரு, எம்ஜிஆர் வராருன்னு நம்ம ஆஸ்பத்திரியெல்லாம் இதாக நடக்குது. அப்போ அவர் இவரை பார்த்துக்கிட்டு, ஐயா என்னய்யா இவ்வளோ இந்த நிலைமை உங்களுக்கு இருக்கிறப்ப, இல்லை எனக்கு உங்களுக்கு என்ன சொல்லுங்கள், இப்போ நான் ஸ்பெஷல் வார்டில் மாற்றுறேங்கிறப்ப எனக்கு அந்த வசதியெலாம் வேண்டாம், ஏன்னா நான் இந்த படுத்திருக்க பாய் ரொம்ப கிழிஞ்சிருக்கு, ஒரு பாயும் ஒரு போரையும் கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே நான் வேண்டாம் ஏற்பாடு பண்ணுறேன், உங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நடக்கும், உங்களுக்கு நல்லபடியாக ஆக்கலாம்னு சொன்னப்போ, ஆனாலும் எந்த வசதியும் தனக்கு வேண்டாம்னு சொல்லி அந்த பாயிலேயே அவர் கொடுத்த போர்வையும் தலையணையும் வச்சுக்கிட்டு படுத்திருக்கிறாரு. அப்படி தன்னுடைய அதோட இவர் குருவாக நினைச்சார்ல, இவரை வழிகள் நடத்தினால ஒரு ஐயர் குடும்பம் அந்த அவர் வந்து இவர் வந்து அவர் வந்து இறக்க போது அவருக்கு ஈமக்கடங்க பிராமண மறுபடி செய்யறக்குள்ள அவருக்கு 5 பிள்ளைங்க, 5 பிள்ளைகளும் அந்த இவர் வந்து இவர் சொல்ல என்னுடைய அப்பா அவர் தான் சொல்லுவார். அவருடைய அந்த ஈம காரியத்தை இவரும் சேர்ந்து செய்ய போகிறாரு. அப்போ அந்த பிராமண குடும்பம் எல்லாம் எதிர்க்கிறாங்க, இவன் வந்து ஹரிஜன் அவன் செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவருடைய பிள்ளைகள் வந்து அவர் எங்கள் அப்பாவுக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான், அவர் எல்லாம் செய்யணும்னு சொல்லி அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்படி உயர்ந்த தர மக்கள்கிட்ட மட்டுமில்லை, ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில் மட்டுமில்லை, அப்புறம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய ஒரு நேர்மையை விட்டு அவர் தவறி நடந்ததில்லை. அதை மாதிரி காமராஜர் மாதிரி ஒரு ஆளுன்னா கக்கன் உண்டு, அவரை மாதிரி இன்னொரு ஆளு கிடைக்கவே நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்காதான் மக்கள் நம்ப கூட மாட்டாங்க. இப்போ தலைமுறை அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ வட்டம் மாவட்டம் எல்லாமே கார்லேயே போய் கார்லேயே சுற்றுற காலமாக இருக்குது இப்போ. அப்படி அவர் இருந்தார் அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஆனாலும் நீங்களாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அவருடைய சின்ன சின்ன வரலாறு சுருக்கத்தை சொல்கிறேன். ஆனால் கடைசியில் அவருக்கு கெட்ட பேரும் வந்தது. கெட்ட பேர் என்னென்னா, ஹிந்தி எதிர்ப்பில் போலீஸ் அவருடைய சொல்ல மீறி போலீஸ் ஓட்டுனால ஒரு 40 மாணவர் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் பெரிய கருப்பு புள்ளியாக பேசப்பட்டது.